Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கைக்கு அறியாத இருக்க கடவுது. ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தர்மம் செய்யும் போது உன் வலது கை கொடுக்கறத இடது கைக்கு தெரியாம அந்தரங்கமா செய், யாருக்கு தெரியாம செய்யுங்கிறார். அதுதான் பரலோகத்தில் இருக்கிற தெய்வம் உங்களுக்கு மிகுதியான பலனை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அப்பதான் உங்களுக்கு தருவேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நாம ஒரு தர்மம் செய்யும் போது நிறைய பேர்த்துக்கிட்ட போய் சொல்றோம், நான் இதை செய்ய போறேன் அப்படின்னு சில பேர் சொல்லிடுறாங்க. அப்புறம் செய்ய செய்யற நாட்கள் வரும்போது அவங்களால செய்ய முடியாம போயிடுது. சபையில கூட பாருங்க, பொருத்தனை வைக்கிறோம், நாங்க அதெல்லாம் செய்ய போறோம், நாங்க இதெல்லாம் செய்ய போறோம்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க செய்யணும் மனசு இருக்கும், ஆனா என்ன இருக்காது, அவங்க செய்யக்கூடிய திராணி பணங்கள் அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால அது சொல்லாம இருப்பது நலம் அப்படின்னு சொல்லி நாங்க அநேகர் சொல்றது வழக்கம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்களை எடுத்து பாருங்க, அநேக பேர் தர்மம் செய்யறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, போர்வை கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா கேமரா எடுத்துட்டு போய் நிக்கிறாங்க. நாங்க எல்லாம் கொடுக்குறோம், நீங்களே எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்க, நீங்களே உதவி செஞ்சீங்கன்னா நாங்க கொடுப்போம். ஏன் அவங்களே கொடுத்துட்டு போறாங்களே, நாங்க செய்யறது போல நீங்களும் செய்யுங்கன்னு சொல்றது இல்லை. ஸ்பான்சர் கொடுங்க, நாங்களும் செய்யறோம். இல்லையா? நான் ஒரு மனுஷனை சந்திச்சேன். பொதுவான ஒரு மீட்டிங் நடத்த போகிறோம், அநேக ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க, பொருள்களாக சில உதவிகள் செய்ய போகிறோம், அதுக்குண்டான காரியங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கும்போது அவர் சொல்லுகிறார், எந்த ஒத்துழைப்பு வேணாலும் தருகிறோம், ஆனா ஒரு பத்து ரூபா கூட என் பாக்கெட்லேருந்து போயிடக்கூடாது, சொந்த பணத்துலேருந்து எடுத்து இந்த மீட்டிங் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. இதை நான் பொறுமையா கேட்டுக்கிட்டே இருந்துட்டு வந்துட்டேன். நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு, தர்மம் செய்வதென்றால் உங்க சொந்த பணத்துல செய்யுங்க, உங்கள் திராணிக்கு தக்கதாக செய்யுங்க, கேமராவை வீட்டில் வச்சுட்டு போங்க. நீங்க செய்கிற பிரதிபலன் இதோட முடிஞ்சு போச்சு. நீ கேமராவில் படம் எடுத்து வெளியே எடுத்து போட்டாச்சுன்னா அதோட முடிஞ்சது நீ செஞ்ச பலன். நீ நாலு பேத்துக்கு சொல்லி பெருமை பாராட்டினா அதோட முடிஞ்சது ஒரு பலன். இல்லையா? அந்தரங்கமா இருக்கிறது. அந்தரங்கமா இருக்கும்போது அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவான தெய்வம் அவர் பொக்கிஷ பண்டகசாலையை திறந்து உனக்கு கொடுப்பார். ஆமென். கொடுக்க தூண்டுகிற, கொடுக்க உணர்த்துகிற ஆவியானவர் உன்னை திராணி இல்லாதவராய் மாற்றிவிட மாட்டார். முதல்ல புரிஞ்சுக்கணும், நம்ம அநேகருக்கு செய்கிறோம் அப்படிங்கிற உணர்வை ஆண்டவர் நமக்கு அவங்களுக்குள்ளே வெளிப்படுத்துவார். இல்லையா? அதனால நான் யாரையும் குறை சொல்லல, நம் தவறுகளை திருத்தி கொண்டால் உன்னதமான தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த வேத வாக்கியம் அதைத்தான் வெளிப்படுத்துகிறது. இந்த வேத சிந்தங்களுக்கெல்லாம் பிரயோஜனங்களுக்கு நம்புகிறேன். God bless.